நீங்கள் யாருடன் பழகுகிறீர்கள்? அதுதான் உங்கள் வாழ்க்கையை உயர்த்துமா தாழ்த்துமா? Allah கூறுகிறான், வாழ்க்கையில் உங்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் நண்பர்களை மிகவும் கவனமாக தேர்வு செய்ய வேண்டும். இன்று பலர் எப்படி நண்பர்களை தேர்வு செய்கிறார்கள்? ஏனெனில் அவர்கள் பள்ளியில் தினமும் பார்த்தவர்கள், அல்லது பணியில் சந்தித்தவர்கள், அல்லது டீ கடையில் ஒவ்வொரு நாளும் வரும் ஒரே முகம். இப்படித்தான் வசமாக நண்பர்கள் உருவாகிறார்கள். ஆனால் Allah என்ன சொல்கிறான்? நண்பர்களை யோசித்து தேர்வு செய்யுங்கள். எப்படி? உங்களுக்கு Allah வை நினைவூட்டும் நண்பர்கள். அவர்கள் நோக்கம் Allah வின் முகத்தை பார்ப்பதுதான். நீங்கள் தவறினால் நேராக பேசி திருத்துபவர்கள், நல்ல வழிக்கு இழுக்கும் நண்பர்கள். இப்படிப்பட்டவர்களை தேடுங்கள். தேடி தேடி பிடிக்கவும், கதவை தட்டி கண்டுபிடிக்கவும். Allah எச்சரிக்கிறான், என்னை நினைக்காதவர்களின் கூட்டத்தில் இருப்பவர்கள் அவர்கள் தங்கள் ஆசைகளை பின்பற்றுவார்கள், பிறகு தவறான பாதைக்கு இழுத்துச் செல்வார்கள். உங்கள் நண்பர்கள் உங்கள் எதிர்காலம். நல்லவர்களை தேர்வு செய்யுங்கள், நிம்மதி கிடைக்கும்.